நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி துலாம் ராசி பற்றி பேச மலர் மருத்துவத்தில் துலாம் ராசி வந்து சுக்கிரனுடைய வீடுன்றதுனால அந்த துலாம் ராசினுடைய சிம்பல் பாருங்கள். ரெண்டு தராசு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடு பேலன்ஸ் பண்ண முடியாமல் எப்பவுமே அவங்களுடைய மனசு வந்து ஒரு ஆசிலேஷன் இருக்கும், மாறிக்கிட்டு ஆடிட்டே இருக்கும். அதனால தான் வந்து தராசு சிம்பல் கொடுத்தாங்க. சேம் டைம் துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கிட்டேயும் உடனே பழக மாட்டாங்க. தராசில் எடை போட்டு பார்க்குற மாதிரி நல்லவங்க கெட்டவங்க நிச்சயமாக தீர்மானம் பண்ணுவாங்க. நல்லவங்கன்னு பட்டாதான் அவங்களுடைய தொடர்பே உறவு முறையே அவங்க வந்து வச்சுப்பாங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களை வந்து கிளராந்தஸ் என்னும் மலர் மருந்து வந்து எடுத்துக்கலாம். முடிவு நல்லதாக எடுக்க முடியும், தீர்க்கமான முடிவாக இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.